ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 84:6, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த மாதம் நீங்கள் அழுகையை நிறுத்தும்படியாய் ஆண்டவரே சத்தத்தை அடக்கிக்கொள் என்று சொல்லி வாக்குத்தத்த வசனத்தை நீங்கள் கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதே போல இந்த நாளிலும் ஆண்டவரே அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து கொண்டு எந்தெந்த குடும்பங்கள் இருக்கிறார்களோ, எத்தனையோ விதமான பாரங்களை சுமந்து கொண்டு கண்ணீரோட வேதனைகளோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, இன்னைக்கு எல்லாம் நீங்க பாக்குறீங்கப்பா. நீங்க மாற்றுங்க. அந்த அழுகையின் பள்ளத்தாக்கி உருவ நடக்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் ஒரு நீரூற்றை உண்டாக்கி தரும்படியாய், சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய், சமாதானத்தை கொடுக்கும்படியாய், துக்க நாட்கள் முடிந்து போகும்படியாய், எதிர்பார்க்கிற நன்மைகள் கிடைக்கும்படியாய், வேண்டுகினதை கர்த்தர் அருளி செய்யும்படியாய், இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவாய் கிடைக்கும்படியாய் இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின்படியே அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.